This summer, Meet the magical mermaids at V G P Marine Kingdom from April twelfth to May thirty-first, two thousand twenty-four.
எவன் பொருளையோ காமிச்சு என் பொருள்னு சொல்லி ஏமாத்துறீங்களேடா. அதான்டா என்னால் எனக்கு சத்தியமாக அந்த எடிட்டர் மேலே தான் ப்ரோ கோவம். ஏன் யார் பொருளையோ காமிச்சு என் பொருள்னு சொல்லி ஏமாற்றி என்னைய மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டான். அதெல்லாத்தையும் தாண்டி எனக்கு என் பொருளை பக்கம் எத்தனை பேர் ஏங்கிட்டு இருந்திருக்கானுங்க. புள்ளி வச்சுட்டேன், கோலம் போட்டுட்டேன், லிங்க் கொடு லிங்க் கொடுன்னு சாவுறானுங்க. அப்போ அத்தனை பேர் ஏக்கத்தில் இருந்தவங்களை எப்படி ஏமாற்ற மனசு வந்துச்சு இந்த எடிட்டர். ஆறு மாதத்துக்கு முன்னாடி இதே இன்சிடென்ட் நடந்துச்சு. அவங்க வந்து இந்த மாதிரி பணம் கேட்டு த்ரெட்டன் பண்ணியிருந்தாங்க. பணம் கேட்கும்போது நான் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணிக்கோங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி அந்த வீடியோ ரிலீஸ் ஆச்சு. ஸோ அது வந்து பெருசாக பொங்க
அப்ப அந்த வீடியோல இருந்த ஒரு ஆள் வேற, அதை தான் அவங்க மாடிஃபை பண்ணி இப்போ வந்து இது பண்ணியிருக்காங்க.
இல்லை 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 அப்போ அந்த வீடியோவில் பேசுனதெல்லாம் நான் தான். இன்னைக்கு காலையில் கூட ஒரு பொண்ணு எனக்கு கமெண்ட் பண்ணாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அந்த பொண்ணை என்னோட ஐடியை போட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட ஐடியும் போட்டுட்டு அந்த வீடியோ காலில் இருந்த பொண்ணு இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு போர்ட்ரேட் பண்ணி போட்டிருக்காங்க. நார்மலாக இருக்கிற ஒரு பொண்ணோட ஃபோட்டோவை இதே மாதிரி எடிட் பண்ணி போடுறான் அப்படின்னா இப்போ நாளைக்கு அந்த மாதிரி அந்த பொண்ணு ஏதாவது மனசு உடஞ்சி ஏதாவது பண்ணிச்சுன்னா ஃபஸ்ட்டு அஃபெக்ட் ஆகிறது நானாக தான் இருக்கும். ஒரு பையன் அவன் ஃபார்மலாக ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு நியூடாக கால் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் தான் அந்த பொண்ணை ஃப்ளர்ட் பண்ணிடுறேன், அந்த பொண்ணுகிட்ட தப்பாக பிஹேவ் பண்ணுறேன், தப்பாக பேசுகிறேன்ற பட்சத்தில் நான் தானே ஃபஸ்ட்டு நியூடாக இருக்கணும். நிறைய பேரோட மோட்டிவ் என்னன்னா, என்கிட்ட அந்த வீடியோ இருக்குது, என்னை ஃபாலோ பண்ணி இது பண்ணிங்கன்னா அது மூலமாக ஃபாலோவர்ஸ் கெயின் பண்ணி ஒருத்தனோட பிட்டு படத்தை விற்று ஃபாலோவர்ஸ் ஏற்றுறன்றது எவ்வளோ கேவலமான விஷயம்.
லைக் அதுதான் ட்விட்டர்ல
அதையும் பெருமையாக சொல்லிக்கிறானுங்க. ரொம்ப ஃப்ராங்காக சொல்லணும்னா ஒரு நிறைய பொலிட்டிக்கல் அழுத்தம்லாம் இருக்குது. நீ வந்து போன மாதம் வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில் இருக்கிற ஒருத்தர் கூட நீ வீடியோ பண்ண, அதுக்கு அகேன்ஸ்டாக இருக்கிறவங்க தான் IT wing மூலமாக வீடியோஸ் எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாங்க.
ஏன் மணி அவர்களுக்கு இவ்வளோ ஒரு ஹேட்டர்ஸ் அப்படின்னு என்னைக்கே நீங்க யோசிச்சது உண்டா?
யோசிச்சு அதுக்கு விடையும் எனக்கு தெரிஞ்சிருக்குது. அது நான் என்னால் ஓப்பனாக சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால்
Arrowroot நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட வந்து rasiganin rasigan mani வந்து கூட இருக்காங்க. வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர்.
ஸோ ஆக்சுவலாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் திருப்பி மீட் பண்ணுறோம். அதாவது நான் உங்களை மீட் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் நிறைய அடிகள் வாங்கிட்டீங்க, வரிசையாக வாங்கி வச்சுட்டீங்க. நானும் சரி வருவார் வருவார் வருவாருன்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தேன். ஸோ எப்படி போகுது இப்போ, எப்படி போயிட்டுருக்கு?
எல்லாத்துலேருந்து வெளில வந்துட்டேன் பிரதர் ஒரு முறையா.
ஓரளவுக்கு எல்லாம் வெளியே வந்துட்டீங்க. ஸோ உங்களை மீட் பண்ண உடனே நான் கேட்கணும்னு நினச்ச கேள்வி, எங்கேருந்து வரானுங்க உங்களுக்குன்னு? ஃபஸ்ட்டு இதான் யோசிச்சு வச்சுருந்தேன், எங்கேருந்து வராங்க?
ம்
எவ்வளவோ பேர் இருக்காங்க, எவ்வளவோ இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்க, நிறையா இதே மாதிரி இன்ஃப்ளூயன்சர்ஸ் நம்ம நிறையா பார்க்குறோம் சோஷியல் மீடியாவில். இப்போ ஒன்றும் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கிறதுல அதாவது முன்னாடி ஒன்னும் ஃபாலோவர்ஸ்ன்றது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். இப்போ ஒன்னும் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிறதுல ஒரு ஆளாக தான் நீங்க இருக்கீங்க.
கண்டிப்பாக
அப்படி இருக்கும்போது எங்க இருந்து வரானுங்க அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு கேள்வி.
அதான் இந்த டைம் வந்து இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம்னு எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்த வன்மம் வந்து மொத்தமாக அடித்து பிளாஸ்ட் ஆயிடுச்சு.
ஸோ அந்த ஒரு விஷயம் தான்.
ஏதாவது ஒன்றில் சிக்க மாட்டானான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு பொறி கிடைச்ச உடனே அது அது உண்மையாக பொய்யா அதெல்லாத்தையும் தாண்டி கிடச்சிருச்சு, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுதான் என்னன்னா, இப்போ இதை யாரை பத்தினா ஏதாவது ஏதோ ஒரு விஷயம் வருது அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதை விசாரிப்பாங்க, அது உண்மையா பொய்யான்னு சொல்லி பேசுவாங்க. எல்லாம் வந்து எல்லா பக்கமும் போயிட்டு அதுக்கப்புறம் தான் அதை பத்தின இதெல்லாம் வந்து அவங்க கருத்தை வந்து வெளிப்படையா சொல்லுவாங்க. ஆனா இப்போ உங்களை பத்தின ஒரு நியூஸ் ஒன்று வெளியே வருதுன்றப்போ எந்த ஒரு விசாரணையுமே கிடையாது. அதை பத்தின அது உண்மையா பொய்யா இல்லை அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இவனை பத்தின ஒரு நியூஸ் வந்துருச்சு, இதை வச்சு இவனை எப்படி அடிக்கலாம் அப்படின்னு தான் நான் அன்னைக்கான ஒரு ரெண்டு நாள் ட்விட்டர் ஃபுல்லா பார்த்த விஷயம் ஃபுல்லாமே மணி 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 அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ அதை நீங்க எப்படி மேனேஜ் பண்ணி வெளியே வந்தீங்க ஃபர்ஸ்ட்?
நான் வெளியில் வருவேன்னு நினைக்கல ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி ஒரு விஷயம் இது வந்து எனக்கு புதுசு இல்லைன்றதுனால எனக்கு பெருசாக இம்பாக்ட். ஏன்னா ஆறு மாதத்துக்கு முன்னாடி இதே இன்சிடென்ட் நடந்துச்சு. ஆனால் அப்போல்லாம் நான் அந்த காலேஜஸ்க்குலாம் போ போகலை, இந்த அளவுக்கு வன்மங்களை நான் சம்பாதிக்கலை. ஏன்னா ஏன்னா நவம்பர் மாதம் இதே மாதிரி இன்சிடென்ட் நடக்கும்போது நான் அதை பெருசாக எடுத்துக்கல. அதை அப்போ வந்து நான் வேறு இதே இன்சிடென்ட்டு இதே வீடியோ, ஆனால் எப்படி சொல்கிறேன்னா இது ரெண்டு வீடியோ சேர்ந்து இருக்குல்ல, அதில் ஒரே ஒரு வீடியோ வந்து.
இதே இன்சிடென்ட் நடந்துச்சா? ஓ, அப்போ இந்த வீடியோ அப்போ எடுத்த வீடியோ தான் திருப்பி இப்போ வந்து இது பண்ணியிருக்காங்க, மாடிஃபை பண்ணியிருக்காங்க.
ஆமாம், ரிட்டன் ஆ மறுபடியும் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த வீடியோ பண்ண உடனே நான் என்ன பண்ணேன்னா, அவங்க வந்து இந்த மாதிரி பணம் கேட்டு த்ரெட்டன் பண்ணியிருந்தாங்க. பணம் கேட்கும்போது நான் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணிக்கோங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி அந்த வீடியோ ரிலீஸ் ஆச்சு. அந்த வீடியோவில் வந்து எல்லாமே இருக்கும். நான் மூஞ்சி காட்டுங்கன்னு சொல்லுவேன், அவங்க காட்ட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் கட் பண்ணிடுவேன்னு சொல்லுவேன். அப்புறம் அவங்க என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் உள்ளே வந்துடுவான், கட் பண்ணிடுவாங்க எப்படின்னு இருந்துச்சு. ஸோ அது வந்து பெருசாக பண்ண
அப்போ அந்த வீடியோல இருந்த ஒரு ஆள் வேற, அதை தான் இவங்க மாடிஃபை பண்ணி இப்போ வந்து இது பண்ணியிருக்காங்க.
இல்லை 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 இதே தான், இதே ஆள் தான்.
ஆ
ஆனால் ஃபேஸே காட்டாமல் அவங்க நியூடான பாடி மட்டும் தான் காமிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்போ அந்த வீடியோவில் பேசுனதெல்லாம் நான் தான். என்ன நான் எனக்கு வந்து இந்த மாதிரி கால்ஸு அந் இந்த காலே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்துகிட்டே இருந்துச்சு. ரெண்டாவது நாள் தான் இந்த மாதிரி நடந்துச்சு. ஸோ இது இந்த மாதிரி கால்ஸ் எனக்கு வாரத்தில் யாராச்சும் ஒருத்தர் பசங்களும் பண்ணுவானுங்க இதே மாதிரி, ஏதாவது நார்த் இந்தியன்ஸாக இருப்பானுங்க, எடுத்த உடனே வேறு ஏதாவது தான் காட்டுவானுங்க. ஸோ நான் இது பத்தோட பதினொன்னா நினச்சி தான் நான் அப்படி தான் ட்ரீட் பண்ணேன். ஆனால் இது இவ்வளோ பெருசாக ஆகும்னு தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டேன், அவ்வளோதான்.
ஃப்ரீயா அது வந்து இதை வந்து யாராவது பெருசா ஆக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு இதுதான்.
ஆ அப்படின்னு
ஆனா என்னன்னா, ஏன் மணி அவர்களுக்கு இவ்வளோ ஒரு ஹேட்டர்ஸ் அப்படின்னு என்னைக்கே நீங்க யோசிச்சது உண்டா?
யோசிச்சு அதுக்கு விடையும் எனக்கு தெரிஞ்சிருக்குது. ஆல்மோஸ்ட் இப்போ ஹேட் பண்ணதுக்கான காரணம் வேறு, அது நான் லீ என்னால் ஓப்பனாக சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒரு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஹேட்டர்ஸ் வந்து எதனாலனா, இவனெல்லாம் எதுக்கு பொண்ணுங்களுக்கு பிடிக்குது அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் தான்.
இப்போ அந்த காலேஜ் வீடியோஸ்லாம் ரொம்ப வைரலான டைம்லேயே நிறைய பேர் கேட்டது, இவன் யார், இந்த மூஞ்சி நான் இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு. அப்போவே எனக்கு வந்து நிறைய தோணுது, இப்போ பசங்களுக்கு யாருக்குமே நம்மளை தெரியல அப்படிங்கிறத அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நமக்கு ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்குன்றப்போ நம்ம அந்த ரேஷியோலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஈக்குவலாக தான் இருப்பாங்க. ஸோ நம்ம பசங்களுமே இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த டைமில் தான் எனக்கு புரிஞ்சிச்சு பசங்களுக்கு நிறைய பேருக்கு நம்மளை தெரியவே இல்லை, நம்ம இப்படி ஒருத்தர் இருக்கானே தெரியல அப்படின்னு. ஆரம்பத்தில் இவன் யார் இவன் யார் அப்படின்ற கேள்வியில் கேட்டுட்டு இருந்தாங்க. போக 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 அவங்களுக்கு என்னென்னா, இவனுக்கு எதுக்கு இவ்வளோ ஃபேன்ஸு அப்படின்ற மாதிரி கேள்வி ஆயிடுச்சு. அதோட வன்மை எப்படின்னா, இவங்க வெறும் வாய் அசைக்கிறான், இவனுக்கு எதுக்கு இவ்வளோ ஃபேன்ஸ், இவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் முன்னாடி பண்ண வீடியோஸ் எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. சொல்லப்போனால் முன்னாடி நானுமே இப்போ கூட ரீசெண்டாக அந்த புதுச்சேரி இஷ்யூக்கு சோசியல் இஷ்யூக்கு நான் ஒரு வீடியோ இது பண்ணி போட்டு அந்த வீடியோ சேனல்லேருந்து ரிமூவ் பண்ணி என்னோடய இன்ஸ்டா அக்கௌண்ட் ரெண்டு நாள் முடங்கி எவ்வளோ பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணோம். ஸோ நம்மளும் இந்த சோசியல் இஷ்யூஸ்க்குலாம் குரல் கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதெல்லாம் யாரும் பார்க்கறது இல்லை. லிப்சிங் பண்ணுற வீடியோஸ் தான் நிறைய வைரல் ஆகுறதுன்றனால அதை மட்டும் தான் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, அவங்க மேலே தப்பு சொல்லல, அவங்க சொல்கிறது லிப்சிங் பண்ணுற இவனுக்கு எதுக்கு இவ்வளோ ஃபாலோவர்ஸ், நான் வந்து இந்த கா இவன் வந்து இந்த காலேஜுக்கு வந்து இருபதாயிரம் ரூபாய் டொனேஷன் கொடுத்துருக்குறான், அவன் அவனை சுற்றி இருக்கிற பொ பொண்ணுங்க எல்லாமே அவன்கிட்ட காசு வாங்கின பொண்ணுங்க, அதனால கத்துறாங்க அப்படின்னு அந்த பொண்ணுங்களை எவ்வளோ தரக்குறைவாக பேச முடியுமோ அவ்வளோ த தரக்குறைவாலாம் ஃபஸ்ட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே அவங்களோட இமேஜினேஷன் பவர் தான். போக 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 இல்லை ரியலாக தான் கத்துறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இவனுக்கு எதுக்கு இவ்வளோ ஃபாலோவர்ஸ் அப்படிங்கிற மாதிரி மாறிடுச்சு.
அதே மாதிரி நீங்க இப்போ இந்த இஷ்யூல வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த ஆனா நீங்க ஃபேஸ் பண்ணதை விட அந்த கமெண்ட்ஸ்ல ஏதாவது ஒரு பொண்ணு கமெண்ட் பண்ணியிருந்தா அந்த பொண்ணு கமெண்ட்டுக்கு கீழே போய் நீ எதுக்கு இவனுக்கு மெசேஜ் பண்ற, இவன் யார் தெரியுமா, இந்த மாதிரி இருக்கு இப்படி இப்படின்னு சொல்லி உங்க ஃபேன்ஸையும் சேர்த்து அந்த இடத்துல வந்து ரொம்ப பேடா வந்து ட்ரீட் பண்றாங்களா?
ம் ம்
ஸோ அதை பார்க்கும்போது எப்படி இருக்கு இப்போ?
ம் அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து இன்றைக்கி மார்னிங் கூட நான் ஒரு ஸ்டோரி போட்டிருந்தேன். இந்த மாதிரி பொண்ணுங்கள்லாம் அந்த கொஞ்ச நாளைக்கு எனக்கு கமெண்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஹர்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி காலையில் கூட ஒரு பொண்ணு எனக்கு கமெண்ட் பண்ணாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அந்த பொண்ணை என்னோட ஐடியை போட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட ஐடியும் போட்டுட்டு அந்த வீடியோ காலில் இருந்த பொண்ணு இவ தான் அப்படின்னு சொல்லிட்டு போர்ட்ரேட் பண்ணி போட்டிருக்காங்க. அந்த பொண்ணு ரொம்ப சங்கடமாக என்கிட்ட சொல்லும் போது சொன்னதுக்கப்புறம் நான் இப்படி சைபர் கிரைமுக்கு அந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணி இது பண்ணதுக்கப்புறம் அவன் அப்போவும் அவன் திமிராக தான் பேசுகிறான், உனக்காகலாம் ஒன்றும் டெலிட் பண்ணல, அவன் பயந்து டெலிட் பண்ணுறாங்கிறது அப்படியே தெரியுது, ஆனால் உனக்காகலாம் ஒன்றும் டெலிட் பண்ணல, அந்த பொண்ணுக்காக தான் டெலிட் பண்ணுறேன், நீ அப்படி நீ இப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன திட்டணுமோ திட்டிட்டு அவன் பாட்டுக்கு போகிறான். இப்போ இந்த மாதிரி பொண்ணுங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால சரியாக போச்சு. ஒருவேளை இந்த பொண்ணுமே ஒரு இன்ஃப்ளூயன்சர், ஸோ அவங்க வந்து அதை ஃபேஸ் பண்ணிட்டாங்க. நார்மலாக இருக்கிற ஒரு பொண்ணோட ஃபோட்டோவை இதே மாதிரி எடிட் பண்ணி போடுறான் அப்படின்னா இப்போ நாளைக்கு அந்த மாதிரி அந்த பொண்ணு ஏதாவது மனசு உடஞ்சி ஏதாவது பண்ணிச்சுன்னா ஃபஸ்ட்டு அஃபெக்ட் ஆகிறது நானாக தான் இருக்கும். அவனை பிடிக்க மாட்டாங்க. அவன் ஃபேக் ஐடியெல்லாம் இப்படி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்நேரத்துக்கு இந்த மாதிரி இஷ்யூ எதுவுமே நடந்துக்காது. ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணால் போதும், ஒருத்தன் அரெஸ்ட் பண்ணி இவன் ஃபேக் ஐடியிலேருந்து இந்த மாதிரி எடிட் பண்ணி போட்டான் அதனால இவனை அரெஸ்ட் பண்ணியிருக்கோன்னு சொன்னால் மற்றவனுக்கு எல்லாரும் எல்லாருக்குமே ஆட்டோமேட்டிக்காக பயம் வரும். ஆனால் அப்படி நடக்கிறதே இல்லை. இது யாரோட லைஃபோ ஈஸியாக முடிஞ்சிருது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அதனால தான் ரொம்ப சங்கடமாக இருக்குது இது. ஏன்னா இது நான் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறது இது ரெண்டாவது முறை. ஆறு மாதத்துக்கு முன்னாடியே நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கும் போதே அந்த ஆக்ஷன் எடுத்திருந்து இந்த வீடியோவை தடுத்து இருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு எனக்கு இந்த மாதிரி சஃபர் ஆயிருக்காது. நான் ரெக்கவர் ஆகி வந்ததுக்கு காரணமே எங்கள் அம்மா மட்டும் தான். அம்மாவை விட்டுட்டு நம்ம எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தினால தான். எல்லாரும் என்னை மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. பாதி பேர் ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்க. நிறைய பேர் மனசுடைஞ்சு நம்ம பார்த்ததே நிறைய இருக்குது. நானே நியூஸ் அடிச்சிருக்கேன். ஒரு பையன் வந்து அவன் அவன் வந்து பெண்மை தன்மையோடு இருக்கான்னு சொல்லிட்டு ட்ரோல் பண்ணியே அவன் ட்ரெயின் முன்னாடி விழுந்து இறந்தான் ஒரு பையன்.
அது நம்ம சமீபத்தில் நிறைய அந்த மாதிரி இருக்குது.
டிக்டாக் டிக்டாக் டைமில்.
ஃபேஸை வந்து மார்ஃபிங் பண்ணி போட்டுட்டாங்க அப்படி அது யாருக்காவது தெரிஞ்சிருமோன்ற ஒரு பயத்துல
ம் இப்போ ரீசெண்டாக ஒரு குழந்தை வந்து கூரை மேலே விழுந்துட்டாங்க. அந்த குழந்தையோட அம்மாவை பேசி பேசியே கொன்னுட்டானுங்க.
பேசி பேசி கொண்டு இருக்கானுங்க. ஹேட்டர்ஸ் ட்ரோல் பண்றாங்கன்றத தாண்டி சோசியல் மீடியாவும் உங்களுக்கு அகெயின்ஸ்டாவே நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் வந்து பார்த்தோம். அது வந்து பொய் அப்படின்றது இல்லாம மணி அவர்களோட வீடியோ வந்து உண்மைதான் அப்படிங்கிற மாதிரியே நான் ஒரு நாலஞ்சு வீடியோக்கள் வந்து நான் வந்து பார்த்தேன்.
ம்
அது வந்து வக்கீல் தரப்புல இருந்து ஒரு சில வீடியோஸ் போட்டிருந்தாங்க, சைபர் கிரைம் தரப்புல இருந்து போட்டிருந்தாங்க, இந்த ஹேக்கரை வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க.
ம்
இவங்க எல்லாமே ஏன் அவங்க சைட்ல இருந்தும் மணியை இப்படி போர்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணமா, இல்ல அது உண்மை நிரூபிக்கிறதுக்காண்டி அவங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களா?
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா வக்கீல் தரப்புலேருந்து யாரும் நான் நான் எல்லா என்னோட வீடியோ எல்லாமே பார்த்துருவேன். நீங்கள் சொன்ன மாதிரி ஹேக்கர் ஒருத்தர் வந்து இது கொடுத்துருந்தாரு. அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எத்திக்கல் ஹேக்கர் ரொம்ப முயற்சி பண்ணி மோதிரத்தை கண்டுபிடிச்சிருக்காரு.
அதுதான் நான் கேட்க வந்தேன்.
ஸோ வந்து அதனால ஏன்னா யாருமே தெரியாத விஷயம் சோசியல் மீடியாவில் இவர் சொன்னதுக்கப்புறம் தான் இவர் அநேகமாக சயின்டிஸ்ட் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி கஷ்டப்பட்டு மோதிரத்தை கண்டுபிடிச்சார். அந்த மோதிரத்தை பார்த்தவர் அந்த மோதிரமும் இந்த மோதிரமும் ஒன்றான்னு பார்த்துருந்தாருன்னா பிரச்சனையே இல்லை. நான் இப்போ கூட அந்த அந்த ஃபோட்டோஸ் எடுத்து காட்டுறேன், என்னோட வீடியோஸ்லேயே இருக்கும். அந்த மோதிரம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதே மெத்தடில் இருக்கும். அதாவது இந்த இடத்துல தடிமனாகவும் இந்த இடத்துல சின்னதாகவும் இப்படி தான் இருக்கும். இந்த இதில் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன மோதிரம் இருக்குல்ல, இதே ஷேப்பில் தான் அந்த மோதிரம் இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் சொன்னேன் இல்லையா, அந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி video call பண்ணாங்க அப்படின்னு. அப்போவே அவங்க ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதை போட்டதுக்கப்புறம் அதுக்கு வந்த கமெண்ட்ஸ்லாம் என்னென்னா, என்ன தான் அந்த பையன் தப்பாக சொல்கிறான், மூஞ்சி தானே காட்ட சொல்கிறான், நீ தானே நியூராக இருக்க அப்படின்லாம் ட்விட்டரில் இது நிறைய கமெண்ட்ஸ் வந்ததுனால நான் அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அவங்களுக்கே அனுப்பி வெறுப்பேற்றிட்டு இருந்தேன், இது இப்படி தான் இருக்குன்னு. அதுக்கு அடுத்த நாள் தான் இந்த எடிட்டட் வீடியோ வந்துச்சு. எடிட்டட் வீடியோவில் வந்து தான் இந்த மா அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா லிட்ரலாக அவங்க லாஸ்ட்டில் முடியும் போது வேணும்னே கையை காமிச்சிருப்பான், பாரு என்கிட்ட மோதிரம் இருக்குது, ஸோ நான் மணியை தான் அப்படின்னு சொல்லிட்டு மோதிரத்தையே காமிச்சிருப்பான். இதை வந்து சென்ஸோட பார்க்குற எல்லாருக்குமே புரியும் ஈஸியாக. இவங்களுக்கு வந்து அதை எல்லாமே விட்டுருவாங்கம்மா. இது எல்லாத்தையுமே விடுங்களேன், இது எல்லாத்தையுமே கடந்து போயிடும். ஒரு பையன் அவன் ஃபார்மலாக ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு நியூடாக கால் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் தான் அந்த பொண்ணை ஃப்ளர்ட் பண்ணிடுறேன், அந்த பொண்ணுகிட்ட தப்பாக பிஹேவ் பண்ணுறேன், தப்பாக பேசுகிறேன்ற பட்சத்தில் நான் தானே ஃபஸ்ட்டு நியூடாக இருக்கணும். இல்லைன்னா நான் தானே அந்த பொண்ணை ஃப்ளர்ட் பண்ணணும். அந்த பொண்ணு நியூடாக இருக்கும்போது நான் எப்படி ட்ரெஸ்ஸோடு இருப்பேன்? இல்லைன்னா ஒரு கா அது ஒரு ஃபங்க்ஷனு, அது சொன்னாலும் ஃபங்க்ஷனில் போய் நீ இப்படி பண்ணிட்டு இருந்தியா அப்படின்னு கேட்பாங்க.
சொல்லப்போனால் அது ஒரு ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் உட்காந்துருக்கிற டைமில் தான் அந்த வீடியோ கால் வந்துச்சு. அடுத்தது பேக் கேமரா ஆன் பண்ணும்போது எப்படி பாத்ரூம் வரும்? இதெல்லாம் கொஞ்சம் அறிவுள்ளவன் யோசிச்சா கூட அவங்களுக்கு அதெல்லாம் கிடையாது, மாட்டிட்டான் செஞ்சிடணும் அப்படின்னு. இன்னொன்று நான் ஆல்ரெடி என்னோட விளாக்லேயே சொல்லியிருப்பேன், இது சின்ன சின்ன விஷயம்லாம் இல்லை, நான் ரொம்ப சின்ன விஷயம், நம்மளெல்லாம் எவன் இது பண்ண போகிறான், பிடிக்காதவங்க யாரோ பரப்புறாங்கன்னு நினச்சேன். பின்னாடி நோண்ட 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 தான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிச்சு. இது சின்ன இதெல்லாம் இல்லை, நாளைக்கு யாருக்கு வேணாலும் இது நடக்கும், நடக்கும்போது தான் புரியும்.
அதுதான், ஏன்னா நாங்கள் பார்த்த வரைக்கும் நிறைய பேரை வச்சு கேட்டிருக்காங்க, இது வந்து உண்மை, இது வந்து அவர் வந்து மறைக்கிறதுக்காக இவர் வந்து அமைதியாக இருக்காரு, நான் சைபர் கிரைம் வச்சு பார்க்குறோம், இது உண்மை, நாங்கள் முழு வீடியோவே எடுத்துட்டோம்.
ம்
ஸோ இந்த மாதிரிலாம் நாங்கள் பார்க்கும்போது இவருக்கு எனக்கு என்ன டவுட்னா, என்ன பண்ணிட்டார் இவர்? இப்போ ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும், இல்லை யாரையாவது ஹர்ட் பண்ணியிருக்கணும், யார் மேலேயாவது இது தப்பான ஏதோ ஒரு செயல் வந்து பண்ணியிருக்கணும், மக்களுக்கு ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருக்கணும், அவர் மேலே ஒரு வெறுப்பு காட்டலாம்.
ம்
எதுவுமே பண்ணாமல் ஒருத்தர், ஏன்னா நீங்கள் இப்போ சமீபத்தில் காலேஜ் ஈவெண்ட் கூட போகிறத வந்து நிறுத்திட்டீங்கன்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
நிறுத்திட்டேன், இவங்க பேச்சை கேட்டு தான் நிறுத்தினேன். இன்னொன்று, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பையன், அவர் வந்து ஹேக்கர், ஹேக் பண்ணுற பையன் தானாமா. அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் சொன்னதை ஒன்று தான் ஞாபகம். அந்த பையன் என்ன சொன்னான்னா, நான் வந்து அந்த வீடியோவை எடுத்துட்டேன், நான் வந்து நீ தான் ஏமாத்துறேன்னு சொல்லி தான் நான் வந்து அந்த வீடியோவை எடுத்தேன், அந்த வீடியோவில் அந்த பொண்ணோட முகம் பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட முகத்தை எனக்கு அனுப்பிச்சி விட்டார். நான் உங்கள்கிட்ட ஆஃப் கேமரால அந்த பொண்ணோட முகத்தை காட்டுறேன். இப்போ நான் என் இடத்துல வேற எவன் இருந்தாலும் அந்த பொண்ணோட முகத்தை பப்ளிஷ் பண்ணியிருப்பான், இந்த பொண்ணு தான் என்னை வந்து இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பப்ளிஷ் பண்ணி. ஆனால் அதை தாண்டி நான் வெளியிடலை. வெளியிட்டேன்னா நாளைக்கு அந்த முகம், அந்த பொண்ணு முகம் மாதிரி இருக்கிற யாரை பார்த்தாலும் அவங்க அதை அதே மாதிரி அந்த தாட்டில் தான் பார்ப்பாங்க. ஆனால் எனக்கு இன்னொரு இன்னும் வெளியிடணும், ஏன்னா இதே மாதிரி இவங்க எத்தனை பேரை வேணாலும் பிளாக்மெயில் பண்ணுவாங்க, இதே மாதிரி எத்தனை பேர்கிட்ட வேணாலும் இதே மாதிரி வீடியோ கால் பண்ணி பிளாக்மெயில் பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்புறம் தான் எனக்கு நோண்ட நோண்ட தெரிஞ்சு இந்த விஷயங்கள் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. இன்ஸ்டா செலிபிரிட்டியாக இருக்கட்டும், இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா திரைப்படங்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த இன்சிடென்ட் நடந்திருக்குது போல். நான் அப்படி தான் பண்ணுவேன், உனக்கு என்ன அப்படின்னு கேட்குறவங்கள்ட்ட அவங்களால ஏதாவது பதில் பேச முடியுமா? அது என் தனிப்பட்ட வாழ்க்கை, நான் என்னமோ பண்ணிட்டு போகிறேன், உனக்கு என்ன அப்படின்னு கேட்குறவங்க நிறைய, அப்படி தான் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க பேரை என்னால் மென்ஷன் பண்ண முடியாது. அவரோட இந்த இந்த மாதிரியான வீடியோ வரும்போது அவர் வந்து ஓப்பனாக அது என் தனிப்பட்ட வாழ்க்கை, அதில் உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது தலையிடுறதுக்குன்னு கேட்டுட்டு முடிச்சிட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் அவர் பெரிய செலிபிரிட்டி தான், இன்னைக்கு வரைக்கும் அவர் வீடியோஸ் பண்ணிட்டு இது பண்ணிட்டு தான் இருக்காங்க. எல்லாருமே அதை மறந்துட்டாங்க. உண்மையாகவே என்னோட வீடியோ வந்திருந்தா கூட நான் வந்து சொல்லியிருப்பேன், நான் நான் அது என் தனிப்பட்ட வாழ்க்கை, எவன் பொருளையோ காமிச்சு என் பொருள்னு சொல்லி ஏமாத்துறீங்களேடா, அதான்டா என்னால் எனக்கு சத்தியமாக அந்த எடிட்டர் மேலே தான் ப்ரோ கோவம். ஏன் யார் பொருளையோ காமிச்சு என் பொருள்னு சொல்லி ஏமாற்றி என்னைய மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டான். அதெல்லாத்தையும் தாண்டி எனக்கு நான் என் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், பெரிய அவனை மன்னிக்க முடியாத குற்றம் என்னன்னா, எனக்கே அன்னைக்கு தான் தெரியும் என் பொருளை பக்கத்துக்கு எத்தனை பேர் ஏங்கிட்டு இருந்திருக்கானுங்க. அப்புறம் அத்தனை பேர் லிங்க்கு கொடு லிங்க்கு கொடு லிங்க்கு கொடு, நாக்கு கால் வரைக்கும் தொங்குது, அப்படி எப்படின்றானுங்க. புள்ளி வச்சுட்டேன், கோலம் போட்டுட்டேன், லிங்க்கு கொடு லிங்க்கு கொடுன்னு சாவுறானுங்க. அப்போ அத்தனை பேர் ஏக்கத்துல இருந்தவங்களை எப்படி ஏமாத்த மனசு வந்துச்சு இந்த எடிட்டருக்கு?
<laughs> சரி, நீங்க இந்த ஒரு விஷயத்துல, அதாவது இப்போ ஃபேஸ் பண்ணது, நீங்க இதுக்கு முன்னாடி ஃபேஸ் பண்ணதை தாண்டி இப்போ இந்த டிராவல் தான் உங்களோட கெரியர்லயே ஒரு பெரிய ஒரு புள்ளியா இருக்கும். அதே மாதிரி
புள்ளி.
பெரிய ஒரு டிராபேக்னு வச்சுக்கலாம், புள்ளி வேணாம். சரி, இதுல நீங்க லேர்ன் பண்ண ஒரு விஷயம்னா என்ன?
ஆ
இந்த சோஷியல் மீடியாவா இருக்கட்டும், நம்ம சுத்தி இருக்கவங்களா இருக்கட்டும், இல்ல இன்ஃபுளுசர்ஸா இருக்கட்டும், இல்ல நீங்க இந்த சோஷியல் மீடியா யூடியூபர்ஸ் சேனலா இருக்கட்டும், இவங்க எல்லார்கிட்டையும் நீங்க இந்த இந்த ஒரு இஷ்யூ மூலியமா கத்துக்கிட்ட ஒரு விஷயம்னா என்னவா இருக்கும் இப்போ?
ம் ஃபஸ்ட்டு நான் இது மூலமாக சொல்ல வேண்டிய விஷயம்னு ஒன்று சொல்லிடுறேன். இப்போ வந்து ஒரு சு சும்மா ஒரு பத்திரிகைக்காரனை தெரியாமல் ஒருத்தங்க அடிச்சிட்டாங்கன்னா மொத்த ஊடகங்களும் ஒன்று கூடுறாங்க. ஒன்று கூடி அவனுங்களுக்கு எதிராக வந்து நியூஸ் போடுறாங்க, எப்படி மேலே கை வைக்கலான்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. ஆனால் ஒரு யூடியூபரையோ ஒரு இன்ஃப்ளூயன்சரையோ அடித்தா மட்டும்தான் சக யூடியூபருமே அதை கண்டென்ட் ஆக்குறான். அதுக்கு எக்ஸாம்பிளாக நேற்று கூட டிடிஎஃப் வாசன் அவர்கள் கைது பண்ணும்போது அப்போ தான் புரிஞ்சிச்சு, பாவம் அவர் எனக்கு அவர் கைது பண்ணுறது அதெல்லாமே நீங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறீங்க எல்லாமே ஓகே, ஏன் அவரை ப்ரெஸ்ஸில் கூட பேச விட மாட்டேங்கிறீங்க? அவர் எப்படி என்ன பேசுகிற போகிறார்? அவர் தரப்பு இருக்கிற நியாயத்தை அவர் சொல்ல போகிறாரு. அப்படி கொ இப்படி வந்து ஒருத்தவங்க குரல் வலையை நரைச்சிட்டு அப்புறம் என்ன ஜனநாயகம் கருத்துரிமை எல்லாம் பேசுறது? கருத்துரிமைனா அது எல்லாருக்கும் தானே இருக்குது. அவர் தரப்பை என்ன நியாயம் இருக்கோ அதை சொல்லணும்ல. அது கூட நீங்கள் அனுமதிக்கலைன்னா நாளைக்கு நானும் அப்படிதான், நாளைக்கு என்னையும் கைது பண்ணிட்டு கூட்டு போவாங்க, என் ஃபோனில் வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆபாச படங்கள் இருந்துச்சுன்னுவாங்க, அதுதான் மக்கள் நம்புவாங்க. அவ்வளோதான், சிம்பிள். அவங்க என்ன இப்போ ஊடகத்தில் என்ன வெளியாகுதோ அதுதான் நம்புவாங்க. நாளைக்கு நான் ஏதாவது வாயத்தான்னு சொன்னால் சொல்ல முடிஞ்சால் தானே. ஸோ வந்து நம்மளுக்கு அந்த கருத்துரிமை வேணும். அதுக்கப்புறம் நமக்கு ஒருத்தங்க ஒருத்தங்க வாய் குரல் வளம் நெரிக்கப்படுதுன்றப்போ இன்னொருத்தன் என்னோட குரல் வந்து ஓங்கி ஒலிக்கணும். அதுக்கு வந்து ஏதாவது சங்கம், இதை இந்த நிருப இந்த யூடியூபர்ஸுக்குன்னு சேர்த்து ஏதாவது ஒரு சங்கம் மாதிரியான ஒரு முயற்சி எடுக்கணும்.
ஸோ ஃபேன் சப்போர்ட் அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சு இந்த ஒரு மூணு நாள் இந்த இந்த டிராவல்ல?
அது ஃபஸ்ட்டு டேயில் வந்து நான் என்னால் சோஷியல் மீடியா பக்கமே போக முடியல. போனாலே ஃபுல்லாகவே என்னோடய ஃபாலோவர்ஸ் எல்லாமே அண்ணா இப்படி எங்களை உங்களை பற்றி இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போ இது பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வேறு ஒரு கோவில் ஃபங்க்ஷனில் இருந்தேன். அங்கே நெட்ஒர்க் சுத்தமாக கிடைக்கல. கிடைக்காதனால நான் அந்த கோவில் ஃபங்க்ஷன் எப்படின்னா நம்ம ஊரில் அந்த சாம கொடைன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. நை நடு சாமத்தில் தான் கோவில் ஃபங்க்ஷன் இருக்கும்.
ம் ம்
அந்த நடு சாமத்தில் கோவில் கொடைக்காக தான் நாங்கள் போயிருக்கோம். ஆனால் இந்த இந்த இஷ்யூ நடந்ததுனால என்னால் அங்கே இருக்க முடியல. மைண்டு ஃபுல்லாக என்ன இது, ஆறு மாதத்துக்கு முன்னாடி இதே வீடியோ தான் ஸ்ப்ரெட் ஆச்சு, இப்போ அதே வீடியோ தான் ஸ்ப்ரெட் ஆகுது, ஆனால் இந்த டைம் மட்டும் ஏன் பூம் ஆகுது அப்படின்னு எனக்கு ஒரு உள்ள ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ அந்த பயத்தில் நான் என்ன பண்ணேன்னா அங்கேருந்து நான் வந்துட்டேன். இங்கேருந்து நான் எங்கேயாவது போகிறேன்னு சொல்லிட்டு எனக்கு மறுநாள் வால்பாறையில் ஒரு ஷூட் இருந்துச்சு. நான் அதனால அங்கேருந்து கிளம்பி வால்பாறைக்கு நைட்டோட நைட்டாக கிளம்பி வால்பாறைக்கு போயிட்டேன். அப்போ வந்து நம்மளோட ஃபாலோவர்ஸ் எல்லா யாரோட குரலுமே எனக்கு கேட்கல. ஏன்னா அன்னைக்கு ஃபுல்லாக ஹேட்டர்ஸோட டே, அவனுங்க கொண்டாடி தீத்தானுங்க.
ஆமா, என்னன்னா மணின்னா யாருன்னே தெரியாதவனு கூட அன்னைக்கு மணி தான் ஒரு கண்டென்ட்டா இருந்துச்சு அந்த ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலயுமே.
ம் ஆமாம் ஆமாம்
அது வரைக்கும் அந்த பேஜ்ல மணியை பத்தின எந்த ஒரு நியூஸுமே வந்ததே கிடையாது.
ம்
அவன் ஏதோ ஒரு வீடியோ போட்டு எப்படியோ போயிட்டு இருந்தவனுக்குலாம் அன்னைக்கு வந்து மணியோட பேரு.
ஆமாம்.
அப்பதான் அவன் மணின்னா என்னன்னே சர்ச் பண்ணி தேடுற அளவுக்கு ஆயிருது.
அவன் ஒருத்த ஒருத்தரோட சிக்மான்னு நினைக்கிறேன் அந்த அவன் பேர். அவன் வந்து ஒரு ஐடி அவன் ஐடியிலே போட்டிருக்கான் அந்த மாதிரி டேய் நான் வந்து இந்த இதை சேல் இந்த சேல் பண்ணுற ஐடிலாம் இல்லைடா, என்னடா ஒரே நாளில் இருபதாயிரம் ஃபாலோவர்ஸ் ஏறி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேரோட மோட்டிவ் என்னன்னா, என்கிட்ட அந்த வீடியோ இருக்குது, என்னை ஃபாலோ பண்ணி இது பண்ணிங்கன்னா அது மூலமாக ஃபாலோவர்ஸ் கெயின் பண்ணி.
லைக் அதுதான் ட்விட்டர்ல ஃபுல்லா அப்படிதான், நீங்க ஃபாலோ பண்ணி டிஎம் பண்ணுங்க உங்களுக்கு லிங்க் தரோம் அப்படிங்கிறத வச்சு நிறைய பேர் ஃபாலோவர்ஸ் ஏத்துனாங்க.
ஓ, ஒருத்தனோட பிட்டு படத்தை விற்று ஃபாலோவர்ஸ் ஏத்துறன்றது எவ்வளோ கேவலமான விஷயம், அதையும் பெருமையாக சொல்லிக்கிறானுங்க. நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த வீடியோ பார்த்த பார்க்குறானோ இல்லையோ லிங்கை வந்து அவன் ஆளுக்கு இல்லைன்னா அவன் ஃப்ரெண்டுக்கு யாரெல்லாம் நம்மளோட ஃபேன்ஸாக ஃபேன்ஸுன்னு அறியப்பட்டாங்களோ அவங்க எல்லாருக்கும் அமுச்சு விட்டுட்டு, பாரு உங்கள் அண்ணனை, பாரு உன் க்ரஷ்ஷை, பாரு பாரு உங்கள் ஆளை, அண்ணன் அண்ணன் சொல்லுவியே, அவன் அண்ணன் பண்ணியிருக்க வேலையை பாரு, அவன் பண்ணியிருக்கானா இல்லையான்னு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. எனக்கு அதான் ப்ரோ வருத்தம். அப்படி ஒருத்தன் பேரை கெடுத்து என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறது தான். நான் இத்தனைக்கும் நான் உங்கள்கிட்ட யார்ட்டையா திமிரா பேசுகிறேன்னா, நான் இப்படி தான் அப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி தான்டா சுற்றுவேன், உன்னால் என்னடா பண்ண முடியும், அவனெல்லாம் மதிக்கிறீங்களே. நாங்கள் வந்து ஐயா சாமி நான் அப்படி இல்லையா, எனக்கு நீயும் வேணியா, நான் எல்லாருக்குமே பொதுவானவையா, நீ எனக்கு உன் பா பாய்ஸ் ஃபாலோவர்ஸ் கிடைக்க மாட்டேங்குது ஏங்கிட்டு இருக்கேன், நீங்களும் வாங்க நீங்களும் வாங்கன்னு கூப்பிட்றேன், என்னையே தான் நீங்கள் வந்து ஏறி ஏறி மிதிக்கிறீங்க. நீ என்னையே கூப்பிடு, ஆனால் அவங்க உனக்கு ஃபாலோவர்ஸாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறீங்களே, எனக்கு அதான் கஷ்டமாக இருக்குது.
ஏன்னா அதுதான் பொண்ணுங்க ஃபாலோவர்ஸ் இருக்க ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் விட்டுடுறாங்க.
ம்
இவர்
இப்போ எனக்கு இந்த காலேஜ் ஃபங்க்ஷன்லேயுமே ப்ரோ, நான் வந்து இவங்க பேச்சை மதித்து தானே நான் காலேஜுக்கு எல்லாமே போகாமல் இருக்கேன். எத்தனையோ காலேஜில் அதுக்கப்புறம் கூப்பிட்டாங்க வர சொல்லி. நான் வந்து இல்லைங்க சார், நான் வந்து ஏதாவது படத்தில் ஏதாவது ஒன்றில் முகத்தை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் தகுதியை வளர்த்துட்டு வரேன்னு இவங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து தானே நான் ஒரு இடத்துலேருந்து இறங்கி வரேன். இப்போ நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா காலேஜ் ஃபங்க்ஷன் போய் நான் மூணு மாதத்துக்கு மேலே ஆச்சு, ரீசெண்டாக போகவே இல்லை.
ஆமா,
அப்படி இருக்கிறேன்னா உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து தானே நான் எங்கேயும் போகாமல் இருக்கேன். இன்னும் என்னதான் எதிர்பார்க்குறீங்க? இப்போ வீடியோஸே பண்ணக்கூடாது, சமூக வலைதளத்தை விட்டே ஓடிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஏன்னா அதுதான் உங்களோட வீடியோக்குள்ள இருக்க பெண்களையே எடுத்து இவனுக்காக நீங்க கத்துனீங்களா, இவனுக்காகவா நீங்க கத்துனீங்க, இவனோட வீடியோ வந்திருக்கு பாத்தீங்களா, இவனுக்காக நீங்க கத்துனேன்னு நினைச்சு நீங்க வந்து அசிங்கப்படணும், வெக்கப்படணும், இவனுக்காக போய் நீங்க கத்திருக்கீங்க பாருங்க சொல்லி அந்த பெண்களோட வீடியோ, அதாவது அதுல நீங்க இல்ல, அதாவது நீங்க அவங்க ட்ரோல் பண்ற வீடியோஸ் எதுலையுமே உங்களோட ஃபேஸ் காட்டல, உங்களோட வீடியோஸ்ல அந்த பெண்கள் போட்டோஸ் எல்லாம் நீங்க ஸ்டோரியில போட்டிருப்பீங்கல்ல, அதை ஃபுல்லா எடுத்து அதை கொலாஜ் பண்ணி அந்த பெண்கள் ஃபேஸை மட்டும் தனியா போட்டு நீங்க யாருக்காக கத்துனீங்களோ அவனோட வீடியோ என்னோட லிங்க்ல கொடுத்துருக்கேன், நீங்க போய் பாருங்க, அந்த பெண்களையும் அவங்க வந்து அதே இடத்துக்கு வந்து கொண்டு வராங்க, நீங்களும் அதை போய் பாருங்கன்னு சொல்லிட்டு.
ம் ம் ஆ ம் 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 ஆமாம். ம் ம் ஆமாம். முதல்ல ஒரு விஷயம், இது ப்ரா இது இது நீங்கள் ப்ராக்டிக்கலாக மட்டும் யோசிங்க, நீங்கள் நான் சொல்கிறேன்னு கேட்க வேணாம். இந்த இன்சிடென்ட் நடந்த அந்த வீடியோவிலேயே ஃபுட்டேஜ்லேயே டைம் இருக்கும், டேட் அண்ட் டைம் இருக்கும். நவம்பர் மாதம் நடந்த இன்சிடென்ட், போன வருஷம் நவம்பர் மாதம். நான் காலேஜ் கல்ச்சரல்ஸ்க்கு போனது இதுலேருந்து தான், ஜான்வரிலேருந்து தான் காலேஜ் கல்ச்சரல்ஸ்க்கே போனேன். இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படியே காலேஜுக்கெலாம் இவனை கூப்பிட்டு பெண்களெல்லாம் இவனுக்கு ரசிகையாக்கி அந்த பெண்கள் வந்து இவங்ககிட்ட இப்படி ஆபாசமாக பேசுகிறாங்க அப்படின்னு போர்ட்ரேட் பண்ணுறாங்க.
என் என்ன அளவுக்கு கற்பனை வளம் இருக்குது பாருங்க ஒவ்வொருத்தனுக்கும். எனக்கு பின்னாடி ஒரு பொலிட்டிக்கல் சப்போர்ட்டோ இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பெரிய பேக் போனோ இருந்துச்சுன்னா இவங்கெல்லாம் பேசுறதுக்கு யோசிப்பாங்க. நம்மளுக்கும் அப்படி எதுவுமே நம்ம வெளியில் காட்டிக்கவும் இல்லை, எதுவுமே இல்லைன்றப்போ என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு தான். இப்போ இதுக்கே ரொம்ப ஃப்ராங்காக சொல்லணும்னா ஒரு நிறைய பொலிட்டிக்கல் அழுத்தம்லாம் இருக்குது. எனக்கே தெரியாது. நான் நிறைய விஷயங்கள் நோண்டும் போது தான் ஓ இதனால தான் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு கூட நமக்கு தெரியாது. ஆனால் நமக்கு த கேள்விப்பட்ட தகவல் என்னென்னா, நீ வந்து போன மாதம் வந்து ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில் இருக்கிற ஒருத்தர் கூட நீ வீடியோ பண்ண, அதுக்கு அகேன்ஸ்டாக இருக்கிறவங்க தான் IT wing மூலமாக வீடியோஸ் எல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாங்க. ஏன் ஐ
இப்போ உங்களுக்கு எதை நம்புறதா தோணும்? இதை நம்புறதா, இதை நம்புறதா, இல்லை இவங்க பண்ணதா?
இல்லை, நான் வந்து அதை பொத்தாம் பொதுவாக நம்பல. நான் இப்போ கூட என்னால் நான் ஒரு பத்து பதினஞ்சு ஸ்க்ரீன்ஷாட் காட்ட முடியும். அந்த பத்து பதினஞ்சு ஸ்க்ரீன்ஷாட்டுமே அந்த குறிப்பிட்ட ஐடி விங்கிலேருந்து வந்த வீடியோஸ் தான். அவங்க அந்த நேம்லேயே பயோவில் எல்லாத்துலேயுமே அதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது லிட்ரலாக தெரியுது. அப் நான் ஃபஸ்ட்டு ஒரு மீம் பேஜ்லேருந்து என்கிட்ட சண்டை போடும்போது இதெல்லாத்தையும் சொன்னான், உன்னை சும்மா விட மாட்டோம், அது யாரோ இன்பாஸ் ட்ராக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து அரெஸ்ட் ஆகி போயிட்டான். அவனை மாதிரி உன்னை ஒன்று அரெஸ்ட் ஆகணும், இல்லைன்னா நீ சாகணும், இல்லைன்னா சோசியல் மீடியா விட்டு போகணும், இந்த மூணுத்துல ஏதாவது ஒன்று நடக்காமல் உன்னை விட மாட்டோம். அதாவது நானும் கெட்ட வார்த்தைகள் நிறைய பேசி அவங்ககிட்ட சண்டை போட்டேன், அவனும் கெட்ட வார்த்தைகள் நிறைய போயிட்டு சண்டை போட்டான். எண்ட் ஆஃப் the conversation வந்து இதான், நீ வந்து உன்னை வந்து சும்மா விட மாட்டோம், எல்லா மீம் பேஜும் காசு போயிடுச்சு, நீ சோலி முடிஞ்ச இதுக்கப்புறம் உன்னை இதுலேருந்து ஏதாவது ஒரு முடிவு கிடைக்காம நாங்கள் விட மாட்டோம் அப்படின்ட்டானு. அப்போ தான் எனக்கு புரியுது, இவ்வளோ பெருசு பெரிய என்ன மாஃபியா மாதிரி செயல்பட்டு இருக்காங்க, இவ்வளோ பெருசு நடக்குதா ஐயா சாமி. நான் அந்த அந்த கட்சியும் கிடையாது, அந்த அதில் எதுவுமே எனக்கு ப பங்கு கிடையாது. இன்ஃப்ளூயன்சஸ் மீட்டு ஐம்பது பேரில் ஐம்பதோட ஒருத்தனா நானும் போனேன், அவ்வளோதான். அதை தாண்டி நான் எதுவுமே இல்லை. எனக்கு சொன்ன விஷயம் என்னென்னா, எல்லா கட்சியை சார்ந்தவங்களையும் நீங்கள் மீட் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு இவர், அடுத்தடுத்து நீங்கள் அவங்கவுங்கள மீட் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டாங்க. அதனால தான் நான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இது வரைக்குமே காவல்துறை வரைக்குமே போயிட்டு நான் விளக்கம் கொடுத்துருக்கேன்.
உங்களை ஹேட் பண்றாங்க, எதுக்கு ஹேட் பண்றதுனே தெரியல. ஸோ உங்களை பத்தின ஒரு விளக்கம் அவங்களுக்கு கொடுக்கணும், இல்லை புரிய வைக்கணும், நான் இப்படி கிடையாது, எனக்கு எல்லாரையுமே பிடிக்கும் அப்படின்னு நீங்க ஒரு விஷயம் சொல்லணும்னா அது ஏன்னா ஒரு சிலருக்கு தெரிஞ்சு ஹேட் பண்றாங்க, ஒரு சிலர் யாருன்னே தெரியல, மணி அவர்கள் யாருன்னே தெரியல, ஆனா ஹேட் பண்ணுவோம் அப்படின்றக்காண்டி ஹேட் பண்றாங்க. ஸோ அவங்களுக்குலாம் சொல்லணும், ஒரு விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க நீங்க?
ஃபஸ்ட்டு மெனக்கிட்டு ஹேட் பண்ணுறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்களாம் ஜெயிச்சிட்டிங்க கண்டிப்பாக. ஏன்னா நான் வந்து ஒரு உங்கள்ட்ட ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு விஷயம் நம்ம மனசு வைக்காமல் நம்ம பேரை கெடுக்க முடியாது அப்படின்னு நினச்சிருந்தேன். இல்லை இல்லை நீ என்ன பண்ணாலுமே உன் பேரை கெடுக்கிறதுக்கு நாங்கள் நாங்கள் க கெடுத்து காட்டுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லி ப்ரூவ் பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறம் எனக்கு புரிஞ்சு போச்சு, இனிமேல் நான் எப்படி இருந்தாலுமே நீங்கள் உங்கள் மைண்ட் செட்டில் எப்படி இருக்கோ அப்படி நீங்கள் மாற்றிடுவீங்க உலகத்தை அப்படிங்கிற பட்சத்தில் நான் உங்கள் உங்களுக்கு நல்லவனாக நான் இருக்கவே முடியாது, வாய்ப்பே இல்லை. தெரியாதவங்க திடீர்னு ஒரு பையனோட வீடியோ இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது, அந்த பையனை இவ்வளோ நாள் நிறைய பேர் நல்லவன் நம்பிட்டு இருந்தாங்க, அவனோட வீடியோ இப்படி ஸ்ப்ரெட் ஆகுது அப்படின்னு நம்புறவங்கள்ட்ட ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன். தயவு செஞ்சு உங்கள் வீட்டில் ஒருத்தனா நினச்சி அந்த வீடியோ உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமான்னு நீங்கள் அந்த வீடியோ இன்னொன்று நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ வந்து நிறைய ஸ்ப்ரெட் ஆகலை. நான் ஸ்டோ ஸ்டோரியில் போட்டதுக்கப்புறம் அந்த ஸ்டோரி மட்டுமே இரநூறு கேக்கு மேலே வியூஸ் போயிருக்கு. அதுக்கப்புறம் தான் நிறைய ஸ்ப்ரெட் ஆச்சு. காரணம் என்னென்னா, ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் இதே மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்து ஒரு வீடியோ போட்டேன். அப்போ எல்லாருமே என் என் சைடில் இருக்கிற நிறைய பேர் அந்த வீடியோ முதல்ல ரிமூவ் பண்ணுவோம், வீடியோ பார்த்துட்டு தான் நிறைய பேர் போய் பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் அவங்க பேச்சை கேட்டு ரிமூவ் பண்ணது தான் தப்பு. இன்றைக்கி வந்து எல்லாரும் போய் பார்க்கட்டும், பார்த்தாங்கன்னா அவங்க உண்மையை தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணும்னு தான் அதை ஸ்டோரி போட்டு கிட்டத்தட்ட ப்ரொமோட் பண்ணேன். அப்படி ப்ரொமோட் பண்ணதுனால தான் நிறைய பேர் பார்த்துட்டு அது ஃபேக்குன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி நான் உங்கள்கிட்ட சொல்கிறது அதுதான், யாரோ எவரோ சொன்னாங்கன்னு கேட்காம நீங்கள் தயவு செஞ்சு வீடியோ போய் பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கப்புறமும் உங்களுக்கு நான் தான் அப்படின்னு உங்களுக்கு நானாக தான் இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா அப்படியே கூட வச்சுக்கோங்க. நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், இது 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 என்ன, இது ப்ராக்டிக்கலாக யோசிச்சிங்கன்னா இது ஆரம்பத்துலேருந்து சொல்கிறது தான். ஆமாம் நான் தான் அப்படி தான் பண்ணுவேன், உங்களால் என்ன பண்ண முடியும், என் வி என் விருப்பம், நீங்கள் என்ன கேட்குறது அப்படின்னு கேட்குறவங்கெல்லாம் விட்டுறீங்க. நான் கிடையாதுங்க, நான் அப்படி பண்ணலைங்க, நான் அவ்வளோலாம் ஒர்த்து இல்லைங்க அப்படின்னு கெஞ்சிறவன்ட்ட ஒரு வீரன் அடிச்சிங்கன்னா நானே கோப்பையை வாங்கி கொடுப்பேன்டா, நீங்கள் அடிக்கிறது ஒரு பிள்ளை பூச்சிடா, புரிஞ்சுக்கங்கடா, அவ்வளோதான் நான் சொல்கிறேன்.
So okay bro, thank you so much. அதாவது எனக்கு ஒரு இப்போது இப்போ எனக்கு தெரியும், பர்சனலாக பேசியிருக்கேன், நீங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணிருக்கக்கூடிய ஆள் கிடையாது அப்படிங்கிறது உங்கள் கூட இருக்க ஆட்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் நான் இதுவே நான் ஒரு தள்ளி இருந்து பார்த்துருந்தேன்னா இவர் பண்ணியிருப்பாரோ அப்படிங்கிற யோசனை எல்லாருக்குமே வந்திருக்கும். ஆனால் கிட்ட இருந்து பார்க்கும்போது தான் தெரியுது அது இப்படி ஆள் கிடையாது அப்படிங்கிறது. ஸோ இது கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து தெரிய வரும், என்ன கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ உங்களுக்கு அடுத்து
ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான் ப்ரோ, மீம் பேஜஸ்க்கு எல்லாம் உங்கள் காலை தொட்டு கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு குழந்தைங்க ஆடியன்ஸ்லாம் நிறைய கிடச்சிருக்காங்க. அது எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரம். நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் மனசாட்சிக்கு தெரியும், நான் என்னால் அதை ஓப்பனாக சொல்ல முடியாத நிலமையில இருக்கேன். நீங்கள் காசு வாங்கிட்டு இந்த மாதிரி வீடியோவை ஸ்ப்ரெட் பண்ணி இருந்தீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் சொல்கிறேன், அந்த மாதிரி ஈனத்தனத்தை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா என் குழந்தைங்க ஆடியன்ஸை பிடிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அவங்க இப்போ ஒரு பெற்றவங்க அனுமதி இல்லாமல் குழந்தைங்களால வீடியோஸ் பார்க்க முடியாது. பெற்றவங்களுக்கு இதெல்லாம் தெரியும் போது நம்ம குழந்தைங்களுக்கு தவறான வழிகாட்டுதல் பண்ணுறோம் அப்படின்னு தெரியும் போது அது ரொம்ப ஹர்ட் ஆகும். அது மாதிரி குழந்தைங்க ஆடியன்ஸ்லாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சுருக்கேன். நீங்கள் யார்கிட்டயோ காசு வாங்கிட்டோமே அப்படின்றதுக்காக தயவு செஞ்சு யார் பேரையுமே இந்த மாதிரி கெடுக்கணும்னு முயற்சிக்காதீங்க. உங்கள் மனசாட்சிக்கு தெரியும் அது உண்மையாக பொய்யான்னு. தயவு செஞ்சு உங்கள் மனசாட்சிக்கு ஃபேவராக செயல்படுங்கன்னு கேட்டுக்கிறேன்.
thank you thank you so much bro.
This summer, meet the magical mermaids at V G P Marine Kingdom from April twelfth to May thirty-first, two thousand twenty-four.